இயல் ஏழு. வீண் நம்பிக்கையையும் பெருமையையும் விட்டு விலகு. மனிதரில் அல்லது படைப்பு பொருளின் மேல் நம்பிக்கை வைப்பவன் வீணன். கிறிஸ்துவின் அன்பை பிறருக்கு அறிவிக்கவும் ஏழ்மையாக வாழவும் வெட்கப்படாதே. உன்மேலேயே உனது நம்பிக்கையை வைக்காமல் இறைவன் மேல் வை. உன்னால் முடிந்ததைச் செய்ய முயற்சி செய். கடவுள் உனக்கு உதவி செய்வார். நீ கற்ற கல்வியிலோ ஒரு மனிதனின் புத்தி கூர்மையிலோ நம்பிக்கை கொள்ளாதே. ஆனால் தாழ்ச்சியுள்ளவர்களுக்கு உதவி செய்து தம்மை பெரிதாய் எண்ணுகிற மக்களை தாழ்த்துகின்ற இறைவனின் உதவியை நாடு. உனக்கு செல்வம் இருப்பின் அவற்றின் மேலோ செல்வாக்குடைய உன் நண்பர் பற்றியோ பெருமை கொள்ளாதே. ஆனால் அனைத்தையும் தருகிறவரும் அனைத்திற்கும் மேலாக தம்மைத்தாமே கொடுக்க விரும்புகிறவருமான இறைவனிடம் பெருமை கொள். உன் உடல் வலிமை பற்றியோ அழகை பற்றியோ கர்வம் கொள்ளாதே. ஏனெனில் அது சிற்சில நோய்களால் கெட்டு அசுத்தமாகிவிடும். இயல்பாக உனக்கு உண்டான எந்த நன்மையும் இறைவனிடமிருந்து வருகிறது. எனவே அவருக்கு உன்மேல் வெறுப்பு உண்டாகாதபடி உன் சாமர்த்தியம் பற்றி அல்லது உனது புத்தி கூர்மையை பற்றி உன்னை நீயே பாராட்டாதே. மனித உள்ளத்தை அறியும் இறைவன் சமூகத்தில் நீ தீமையானவனாக எண்ணப்படாதபடி நீ மற்றவரை விட அதிக நல்லவனென்று நினையாதே. உன் நற்செயல்களைப் பற்றி பெருமை கொள்ளாதே. ஏனெனில் கடவுளின் எண்ணம் வேறு, மனிதரின் எண்ணம் வேறு. மனிதருக்கு பிரியமுள்ள செயல் கடவுளுக்கு அருவருப்பானதாக இருக்கும். உன்னிடம் ஏதேனும் நன்மை இருந்தால் நீ தாழ்மையில் நிலை பெறும் பொருட்டு மற்றவரிடம் இன்னும் அதிக நன்மைகள் உண்டு என்று எண்ணு. மற்றவரை விட தாழ்மையாக நீ உன்னை நடத்துவதால் உனக்கு நட்டம் ஒன்றும் ஏற்படாது. ஆனால் நீ உன்னை யாரேனும் ஒருவனுக்கு மேலாக எண்ணி நடந்தால் மிகுந்த நட்டம் உண்டாகும். தாழ்ச்சி இருப்பவனிடத்தில் சமாதானம் எப்போதும் குடிகொள்ளும். பெருமை உள்ளவனிடத்திலோ அடிக்கடி காய்மகாராமும் பொறாமையும் கோபமுமே குடிகொண்டிருக்கும். சிந்தனை. மனிதனின் பலவீனத்தையும் அவனது வாழ்வின் நிலையற்ற தனத்தையும் அவனுக்கு எல்லா பக்கங்களிலும் இருந்து உண்டாகும் இடர்பாடுகளையும் அவனுடைய புத்தியின் இருளையும் சிறு வயதிலிருந்தே தீமையையே நாடித் திரியும் மாறும் தன்மையுள்ள அவன் மனதையும் நாம் சிந்தித்து பார்த்தோமெனில் அந்த நிர்பாக்கிய படைப்பில் பெருமை எண்ணம் எப்படி உண்டாகுமென்று நாம் வியப்படைய வேண்டியுள்ளது. இருப்பினும் நமது கெட்டுப்போன மனித சுபாவத்தின் அடிப்படை பெருமைதான். ஒரு வேதநூல் அறிஞர் சொல்வது போல, பெருமை ஞானத்திலிருந்து நம்மை பிரிக்கிறது.
இறைவன் தமக்கே தாம் நன்மையாய் இருப்பது போல் நமக்கே நாம் நன்மை என்று எண்ணிக்கொள்ளச் செய்கிறது. அதன் குருட்டாட்டம் அவ்வளவு பெரிதாயிருக்கின்றது. அப்போது மனிதன் அனைத்து செயல்களிலும் தன்னைத்தானே தேடுகிறான், தன்னையே புகழ்ந்து கொள்கிறான், தன்னை பற்றியே வியக்கிறான். தன் அழகு, புத்தி, பிறப்பு, செல்வம் இது மட்டுமன்றி மீட்பரிடமிருந்து தான் பெற்ற வரங்கள் அனைத்தையும் பற்றி பெருமை கொள்கிறான், கர்வம் கொள்கிறான். இந்த நடத்தை மிகவும் பயங்கரத்திற்குரியது. இத்தகைய குணம் நம்மிடம் இருந்தாலும் நம் சகோதரருக்கு மேலானவராக நாம் இருப்பதாக ஒருபோதும் எண்ணக்கூடாது. அவ்வாறு எண்ணுவது மிகுந்த மதியீனம் ஆகும். நற்செய்தியில் சொல்லப்பட்ட பரிசேயனைப் போல தன் கள்ள பக்தியை பற்றி கர்வம் கொண்டு இறைவனின் சமூகத்தில் அவன் குற்றவாளியாக நேரிடும். ஆனால் அதற்கு நேரெதிராய் அவனால் நிந்தனை செய்யப்பட்ட ஆயக்காரன் தன்னைத்தானே தாழ்த்தியதால் நீதிமானாகி திரும்பிச் சென்றான். ஆண்டவரே, பாவியாகிய என்மேல் இரக்கம் வையும் என்று நாமும் அவனுடன் சொல்வோம்.